ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட fazil raffy. நான் இப்போ வந்து டனாங்கில் dragon bridge கிட்ட இருக்கேங்க. தெரியுதா? பின்னாடி ஒரு க்ரீன் கலர் லைட் எரியுது இல்லை, அதுதான் வந்து அந்த பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு மேலேயே பார்த்தீங்கன்னா டிராகன் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து வீக்கெண்டில் மட்டும் இந்த டிராகன் வந்து இந்த ஷோ பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது வாயிலேருந்து நெருப்பும் வரும், தண்ணியும் வரும். இந்த டனாங்கில் ரொம்ப ஃபேமஸான இடங்க. இப்போ வீக்கெண்ட் ஆனால் நம்ம மட்டும் இல்லை, இங்கே இருக்க லோக்கல் வியட்நாம் மக்கள் எல்லாருமே இங்கே கூடிடுறாங்க. பாருங்க, இங்கே ஃபுல்லாக ஹாப்பனிங்காக இருக்குது இந்த பிளேஸு. எல்லாருமே வெயிட் பண்ணி அந்த ஃபயர் ஷோ தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வீக்கெண்ட் ஆனால் நைட் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த ஃபயர் வர்றது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் தாங்க நாங்கள் ஈவினிங் வந்தோம். ஈவினிங் வந்து இது வழியாக தான் எங்கள் ரூமுக்கு போனோம். இங்கேருந்து பக்கம் தான் எங்கள் ரூம் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நம்ம பீச் கிட்ட இருந்து நடந்து கூட இங்கே வந்துக்கலாங்க. பாருங்க, எத்தனை பேர் வெயிட் பண்ணி இதை பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க, ஃபயர் வந்துட்டே இருக்கு, ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்புறம் இங்கே இருக்கவங்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிஞ்சா அந்த டிராகனோட வாயிலேருந்து தண்ணி வேற வருமா. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய சுற்றிலும் வந்து ஷாப்பிங் மார்க்கெட் அதெல்லாம் இருக்குங்க. ஸோ அதுவும் நம்ம போய் பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டிராகனோட வாயிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம ஃபோர்ஸாக ரொம்ப நீளமாக வருதுங்க. நம்ம அந்த ஃபயர் சர்வீஸ் வண்டியிலேருந்து அடிப்பாங்களா அந்த மாதிரி. கீழே பார்த்தீங்கன்னா அத்தனை மக்கள் நின்று அப்படியே நனைஞ்சு விளையாடுறாங்க. ஸோ சும்மா செம்ம வைபாக இருந்துச்சுங்க இந்த இடம். ஃபுல் லோக்கல் மக்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதி டனாங் சிட்டியே இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருமே இங்கேருந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க இந்த மொமெண்ட்டெல்லாம். இந்த ஃபயர் ஷோ பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால் ஒம்பது மணி ஆனதுமே எல்லாரும் கேமரா கையில் ரெடியாக வச்சுட்டு அந்த ஃபயர் ஷோக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு twenty minutes to thirty minutes வந்து இந்த ஃபயர் ஷோ நடக்குது. அது முடிஞ்சதுமே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நைட் மார்க்கெட் இருக்குது. ஸோ எல்லாரும் அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. இந்த நைட் மார்க்கெட்டோட பேர் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா நைட் மார்க்கெட்டு. இது வந்து இங்கே டனாங் சிட்டியில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இப்போ நைட் மார்க்கெட்னா நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ஐட்டம் அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே அப்படி இல்லைங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுட் ஐட்டம் போயிட்டுருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷாப்பிங் பண்ணுறாங்க. அப்புறம் கிட்ஸுக்கான விளையாடுற இடம் எல்லாமே இருக்குது. மொத்தத்தில் செம கூட்டமாக இருக்குங்க அந்த இடம். அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கோல்டன் கலரில் அப்படியே சிலை மாதிரியே நின்றுருக்காருங்க. அது வந்து நிஜமாக மனுஷன் தான், சிலைலாம் இல்லை. கிட்டத்தட்ட நாங்கள் ரொம்ப நேரம் நின்று பார்த்தா அவர் கண்ணு கூட சிமிட்டாமல் அப்படியே நிற்கிறாருங்க. அங்கே ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய உடன் கீ செயின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம சொல்கிற பேர் அவங்க எழுதியும் தராங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு இட்டாலிக் ஃபாண்டில் எழுதி தராரு. நாங்கள் வந்து எங்களோட பையனோட பேர் தான் எழுத சொன்னோம். எழுதி செமையாக இருந்துச்சுங்க. அதில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு வியட்நாம் போட்டு ஒரு பிரிண்ட் இருக்குது. இன்னொரு சைடு ஃப்ரீயாக இருக்குது, அங்கே தான் எழுதி தராங்க. அது சூப்பராக இருந்துச்சுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வியட்நாம் மணியில் வந்து இருபதாயிரம் ஆகுது. நம்ம ஊர் காசில் கிட்டத்தட்ட அறுபது ரூபா தாங்க வருது. அறுபது ரூபாவில் அந்த கீ செயினும் தராங்க, அதில் எழுதியும் தராங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப சீப்பாக தாங்க தோணுது. இங்கே இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் கீ செயின்ஸ்லாம் இருக்குங்க. நாங்கள் ஒரு கீ செயின் பார்த்தோம், சின்ன கேமரா மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து ப்ரொஜெக்டர் லைட் மாதிரி வருது. அதில் பத்து ஃபோட்டோ மாதிரி நம்ம அப்படியே மாற்றிக்கலாம். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான்.
அதே மாதிரி இங்கே இருக்க பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்கெயின் பண்ணி தாங்க வாங்கணும். நல்லா ரெண்டு டு மூணு மடங்கு ரேட் அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க வியட்நாமில். அதுக்கப்புறம் வந்து அங்கே லேடிஸ் ஹேண்ட்பேக் மாதிரி ஒரு கடை இருந்துச்சு, அங்கே போனோம். இந்த பேகு பார்க்குறக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு துணி மெட்டீரியல் மாதிரி இருக்குன்னா துணி மெட்டீரியல் இல்லைங்க, ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு நூலில் பின்னியிருக்காங்க. தொட்டு பார்க்க சொரசொரப்பாக இருக்குது. இவங்க நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நல்லா ரேட் அதிகமாக தாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி கம்மி பண்ணோம். அதே மாதிரி நிறைய எடுத்தால் கம்மியாக தரேன்னு சொன்னார். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேகு மூணுன்னா வீட்டுக்கு வாங்கினேன். அவர் வந்து பேசி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கால்குலேட்டரில் தாங்க போடுறாங்க ரேட்டெல்லாம். அவங்களுக்கு வந்து அந்த நம்பர்ஸ் தெரிய மாட்டேங்குது இங்கிலீஷில். ஸோ நம்மளும் அதே மாதிரி ஃபோன்லேயோ இல்லை கால்குலேட்டர்லையோ டைப் பண்ணி நம்ம காமிச்சோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரேட் சொல்கிறாங்க. நான் ஃபைனலாக வந்து இது வாங்கிட்டேன் மூணுன்னும். நீங்கள் மக்களை கெஸ் பண்ணுங்கள் இதை நான் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருப்பேன்னு. அதே மாதிரி இந்த பேக் வந்து நம்ம இந்தியாவில் ஏதாவது அல அவைலபிளாக இருக்கா, இல்லை நீங்கள் வேற எங்கேயா பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் இப்போ தான் பார்க்குறேன். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி நாங்கள் அந்த சாப்பிட்ற செக்ஷன் போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு ஃப்ரூட் இருந்துச்சுங்க. நம்ம பலாப்பழம் மாதிரியே கொஞ்சம் சின்னதாக, முள்ளெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. சரி இதுவும் பலாப்பழம் தான் சொல்லி அவங்ககிட்ட கேட்டு கட் பண்ண சொல்லிட்டேன். கட் பண்ண அதுக்குள்ளே ரெண்டு டு மூணு பீஸ் பலாப்பழம் தாங்க இருக்குது. நம்ம இதில் எவ்வளோ பலாப்பழம் இருக்குது அந்த அளவு இல்லை, இது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பலாப்பழம் மாதிரி இல்லை, இந்த முந்திரி பழம் இருக்குல்ல, முந்திரி பருப்பு எடுக்கும்ல, அதில் ஒரு பழம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கு. ம் அதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதே மாதிரி da nang சிட்டி வர்றீங்கன்னா நீங்கள் வீக்கெண்டில் பிளான் பண்ணுங்கள். ஏன்னா வீக்கெண்டில் தான் இந்த டிராகன் ஃபயர் அந்த ஷோஸ் எல்லாம் இருக்கும். ஸோ கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு இங்கே விசிட் பண்ணிங்கன்னா அந்த ஃபயர் ஷோலாம் முடிச்சுட்டு அதே மாதிரி இந்த சாண்ட்ரா மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றி எதாவது வாங்கலாங்க. ஸோ நல்லாவே இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பை.